பண்டைய தமிழகத்தில் பெருமன்னர்கள், குறுநில மன்னர்கள், சிற்றரசர்கள், பாளையக்காரர்கள் என அனைவரும் நூற்றுக்கணக்கான அரண்மனைகளை கட்டி வாழ்ந்தாங்க. அந்த அரண்மனைகள் எல்லாம் இப்போ எங்க போனது, என்ன ஆனது? நம் தமிழ் பேசும் பூமி வடக்கே திருவேங்கடம் முதல் தெற்கே குமரி வரை பரவி இருந்துச்சு. இது சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு என்று இருந்தாலும் இது தவிர மேல்நாடு, நடுநாடு, தொண்டை நாடு போன்ற சிற்றரசுகளும் இருந்துச்சு. இந்த நாடுகள் சேரனுக்கோ சோழனுக்கோ பாண்டியனுக்கோ கப்பம் கட்டி ஆண்டு வந்தது. கிட்டத்தட்ட ஒன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் சேர நாட்டில் தமிழே முக்கிய மொழியாகவும் இருந்தது. இந்த சேர சோழ பாண்டிய நாட்டுக்கு இடையில எப்போதும் பகை இருந்துகிட்டே இருந்தது. chozhan பாண்டிய நாட்டையோ சேர நாட்டையோ பிடிச்சா அவன் முதலில் இடிப்பது தோற்ற மன்னனோட அரண்மனையை தான். மூவேந்தர்களுமே இந்த முறையை தான் பின்பற்றி வந்திருக்காங்க. தோற்ற மன்னனோட அரண்மனையை இடிச்சவங்க அவன் கட்டின கோவில் பூஜைகளை மட்டும் தொடர்ந்து நடைபெற பொற்காசுகளும் நிலங்களும் வழங்கி பராமரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மறக்காம தோற்ற மன்னனை வெற்றி கொண்டது, புதிதாக கோவிலுக்கு இவர்கள் வழங்கிய நிலம் போன்றவற்றை கோவில் கல்வெட்டுலையும் குறிச்சு வச்சிருவாங்க.